ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். திருநடப்புகழ்ச்சி என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் ஆற்றாத அடிச்சிறியேன் காற்றால் மிக கொடுத்தே அம்மை அம்மையுமாய் அப்பனுமாய் ஆதரித்த அன்புடனே போற்றாத குற்றமெல்லாம் பொறுத்தருளி என்னை பூதளத்தார் வானகத்தார் போற்றி மகிழ்ந்திடவே ஏற்றாத உயர்நிலை உயர் நிலைமையில் ஏற்றி எல்லாம் வல்ல இறையும் தந்தருளிய என் இறைவனே, தோற்றாத தோற்றுவித்த துறையே, என் உள்ளத்தை சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆற்றாத அடிச்சிறியன், போதுமான ஆற்றல் இல்லாத சிறியனாகிய நான் நான் காற்றால் மிக கொடுத்தே காற்றின் இயக்கமாகிய மனம் என்னுடைய ஜீவதேவால் சத்திய தர்மசாலை மூலம் மூணு வேளை அன்னவிரயம் செய்து ஆற்றலை நான் பெற்றதால் என்னுடைய அப்பனாகிய ஒளி இயக்கமும் அம்மையாகிய காற்றின் இயக்கமும் ஆதரித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு வாழ என் அன்பனும் பிடியுள் அகப்பட்ட மலையே என இறைவனை போற்றுகிறார். போற்றாத குற்றமெல்லாம் பொறுத்தருளி, நம் பெருமான் எவ்விதம் குற்றம் புரியாதவர், என்னிடமிருந்து விலக்காது செய்த குற்றமெல்லாம் பொறுத்தருளி என்னை பூதளத்தார் வானகத்தார் போற்றி மகிழ்ந்திடவே. காரணம், இவர் செய்த ஜிவகாருண்ய ஒழுக்க தவம், அதனால் பண்ணிய தவம் பழித்ததுவே என்பார். அதனால் இந்த உலகத்தவரும் சரி வான உலகத்தவரும் சரி எல்லோரும் மதித்து போற்றிட இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிக்க தக்கோன் என வைத்து என் அகத்தும் புறத்தும் விளக்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார் நம் ஐயா. ஆக ஏறாத நிலைமையில் ஏற்றியது இவருடைய தயவு. எல்லாம் வல்ல இறையும் தந்தருளே.
இவரை தலைமை கொடுத்து உலகெல்லாம் பறவை உள்ளத்தில் இருந்து அலைகளா ஒளி செய்து கொண்டுள்ளார் இறைவர். தோற்றாத என் தோற்றம் தோற்றுவித்த துரையே இறைவன் உயரலாம் உரு நீ திரு நடம் புரியும் பொது என அறிந்து ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடி வழிபாடாக்கி அதுவே அவரை அடையும் பாதையாக அமைத்து அவ்வழி சென்று அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். அந்த அருட்ஜோதி அந்த அருட்ஜோதியை இவர் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி எல்லா உயிரும் இன்பமாக வாழ எனக்குள் அருள் வழங்கிய துரையே என்னுடைய புருவ மத்தியில் சுத்தண்டம் புரிகின்ற சித்த சிகாமணியை என இப்பாடலில் போற்றுகின்றார். நானும் அவர் கூறியபடி ஜீவகாரணம் செய்தால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.